நேற்று இரவிலிருந்து இமைகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் 3 டாபிக் பற்றி பார்க்கலாம். நேற்று கொடிசியா மைதானத்தில் கொடிக்கம்பம் நடக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இடையே வந்து வாக்குவாதம் நடந்திருக்குது. இந்த May 18 நிகழ்ச்சியை வந்து நடக்கவே கூடாதுன்னு சொல்லி பல பேர் வேலை செய்கிறாங்க. அதில் நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் May 18 அண்ணன் Seeman அவர்கள் சம்பவம் பண்ண போகிறாரு. அடுத்தபடியாக ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து ஒரு உண்மையை போட்டு உடச்சிருக்காரு. அதனால அந்த திராவிட கூட்டம்லாம் கதறு கதன்னு கதறிட்டு இருக்கானுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து இந்த விசிகா அப்படிங்கிற ஒரு அல்லக்கை கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி வந்து naamtamilarkatchi திரள்நிதி வாங்குறத கிரிட்டிசைஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. 2 சீட்டுக்காக வெக்கமான சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு திமுக அடிமையாக இருக்கிற விசிகா வந்து naamtamilarkatchi விமர்சிக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது 3 விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நேற்றைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து போலீஸ்காரங்க வர்றாங்க. வந்தோடனே இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து இந்த கொடிசியா மைதானத்தை சுற்றி கொடிக்கம்பம் நடுறது இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஆளுங்க பூரா நட்டு வச்சுருக்காங்க. உடனே அந்த போலீஸ்காரங்க வந்து இந்த கொடிக்கம்பம் நீங்கள் நடக்கூடாது அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. உடனே சல்மான் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பிஜேபி வச்சுருக்காங்க, திமுக வந்து வச்சுருக்கிறாங்க, செந்தி பாலாஜி சொல்லி தான் இப்போ எங்களுக்கு வந்து இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்குறாப்புல. போலீஸ்காரங்களும் அப்படியெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வாக்குவாதம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடிரும். ஏன்னா இப்போ வந்து பாமக மாநாடு நடந்துச்சு, அதே மாதிரி விஜயுடைய மாநாடு வந்து நடந்துச்சு. அந்த மாநாட்டை விட பெரிய அளவில் பெரிய கிரவுண்டு கொடிசியா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 20-25 லட்சம் பேர் வந்து ஒன்றா கூட நின்னா கூட இடம் தகும் அப்படிங்கிற அளவு கோயம்புத்தூரில் கொடிசியா அப்படிங்கிறது ஃபேமஸான ஒரு இடம். எப்போ மோடி வந்தாலும் சரி அங்கே தான் வந்து கூட்டம் போடுவார். அதே மாதிரி ஸ்டாலின் சரி, அதே மாதிரி இந்த செம்மொழி மாநாடு அப்படின்னு சொல்லி கருணாநிதி கூட்டம் போட்டார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய திடல் நாம் தமிழர் கட்சியோட அந்த பலத்தை காமிக்கிறதுக்கு இந்த திடல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து கூடிடுவாங்க. பெரிய ஒரு கட்சியாக இன்னும் இவ்வளோ கூட்டம் இருக்கா அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக எப்படியாவது இந்த கூட்டத்தை தடை பண்ணிடணும் அப்படின்னு தான் பல முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அந்த பயத்தில் naamtamilarkatchi கூட்டம் கூடிரும். அது வந்து வைத்தறிச்சல் பிடிச்சவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த திமுக பாஜக கட்சிக்காரங்க அவங்கெல்லாம் சேர்ந்தா வந்து தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. May 18 நம்ம நிகழ்ச்சி நடத்த போகிறோம் அப்படின்னா உடனே இளையராஜா வச்சு ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்த வச்சாங்க. அதுவும் கோயம்புத்தூரில், அது விசாலை வச்சு கோயம்புத்தூர்லேயே ஃபஸ்ட் நிகழ்ச்சி வந்து நடத்த பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி அதெல்லாம் போச்சுன்னு வைங்களேன். அப்போ எப்படியாவது திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லி இந்த திருட்டு கும்பல் பல வேலை வந்து பார்க்குது. ஆனால் Seeman அவர்கள் May 18 என்ன சம்பவம் பண்ண போகிறார் அப்படின்னா, வேட்பாளர் பட்டியலை வந்து அறிவிக்க போகிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு செய்தியாகவே வந்துருச்சு. ஒரு தினமலர் அப்படிங்கிற ஒரு செய்தித்தாளே வந்துருச்சு. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அண்ணன் Seeman அவர்கள் மேடையில் அறிவிக்க போகிறார். Seeman வந்து பிஜேபியோட கூட்டணி, அதிமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி இந்த சல்லிப்பயல்கள் விதவிதமாக நியூஸ் போடுவானுங்க. அது பின்னாடி இந்த ஒரு செய்தித்தாளை வந்து பாருங்களேன், அப்படியே Seeman வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடப்பாடி பழனிசாமியை வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி கேவலமாக சித்தரித்து செய்தி போடுறதா இந்த ஊடக அறமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எடப்பாடி பிறந்த நாளுக்கு Seeman அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிட்டாராம். உடனே அதை வச்சுட்டு அதில் வந்து இப்படி கூட்டணி அது இதுன்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் நியூஸ் போட்டு அதில் காசு பார்க்குற ஒரு சல்லி கூட்டம் ஒன்று இருக்குதுன்னு வைங்களேன் இப்போது. ஆனால் அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அண்ணன் Seeman அவர் சொல்லிட்டாரு, இந்த வேட்பாளர் வந்து அறிவிக்க போகிறாரு. வேட்பாளர் அறிவிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். நம்ம சின்னத்தை தான் அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி நினச்சா சின்ன வந்து முன்னாடியே வந்துருச்சு. அடுத்து வேட்பாளர் அறிவிக்க போகிறார். மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ரவீந்திர துரைசாமி வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நானும் நாடார் சமூகம் தான், Seeman நாடார் சமூகம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டு பல பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னா வயிற்று வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னது, Seeman வந்து நாடாரா, ரவீந்திரன் துரைசாமி நாடாரா, ரெண்டு பேரும் நாடாரா, ஐயோயோ சீமான மலையாளி கொலையாளி என்னென்ன கர்மம் பிடிச்சதெல்லாம் சொல்லிட்டு இருப்பானுங்க. ஒரு சல்லி குரூப், திராவிட குரூப். இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, Seeman வந்து நாடாரா, அப்போ தமிழர் ஆயிடுவாரே, அப்போ நான் மலையாளம் சொல்லக்கூடாதே முடியாதே அப்படின்னு அந்த ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இவர் வந்து வெளிப்படையாக சொல்லிடுறாருல, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து Seeman அவர்களும் ரவீந்திரன் ஐயா உட்காந்து பேசியிருக்கும்போது Seeman வந்து சொன்னாராமா, கொள்கை வேறுபாடு இருந்தால் கூட நம்ம சமூகத்தில் நீங்கள் மட்டும்தான் நான் பெரிய ஆளும் சிஎம்மான்னு நினைக்கிறீங்க, மற்ற சமூகத்தில் நம்ம ஆளுங்க வந்து இருக்கிறாங்க, அவங்களாம் யாரும் என்னை சப்போர்ட் பண்ணல, என்னை வச்சு அவங்க வளர்ந்துக்கலான்னு பார்க்குறாங்களே ஒழிஞ்சு எனக்கு என்னை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னேறணும்னு நினைக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. இதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கதறானுங்க. பார்த்தீங்களா, சாதியை பார்த்துக்கிட்டே தான் இருப்பார் சீமானு, சாதியை பார்த்தா வேட்பாளர் பொறுப்பாளர்லாம் வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறாங்க. ரவீந்திர துரைசாமி அப்படிங்கிறவர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். எப்படி வந்து பிரசாந்த் கிஷோர் வச்சுருந்தீங்க நீங்கள், வேற்று மாநிலத்துக்காரன், அதுவும் பிராமணனை வைக்கலாம், பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற பிராமணனை திமுக வந்து வைக்கலாம். ஆனால் தமிழராக இருக்கக்கூடிய அந்த பிரசாந்த் கிஷோர் யார்? பிஜேபிக்கு வேலை பார்த்தவன் தான். அப்போ அந்த பிரசாந்த் கிஷோர் பிஜேபி பிராமணன் வந்து வைக்கலாம். அதே மாதிரி இப்போ சர்மா வந்து வைக்கலாம். நீங்கள் ரோபின் சர்மா வந்து ஆந்திராக்காரன் வந்து திமுக வைக்கலாம். ஆனால் இவர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கார் ரவீந்திரன் துரைசாமி. அவர் வந்து சீமானுக்கு வந்து இருக்கக்கூடாதா? ஒரே சமூகமாக இருந்தால் என்ன வந்துருச்சு? நாடாராக இருந்தால் அதுக்கு அது என்ன, அவர் அப்படியா இருக்க முடியும்? அது நாடார், ரெண்டு பேரும் நாடார், அது சொல்லிட்டாராமா. உடனே சாதி பார்த்தா வேட்பாளர் போடுறாங்க, சாதி பார்த்தா வந்து வந்து இந்த மாதிரிலாம் பொறுப்பாளர் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சீனை போட்டு எப்படி எப்படிலாம் கதறாங்க பாருங்க. நல்லா கதறுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் சொல்கிறேன், 234 தனிச்சு நிற்க இல்லைங்க, அதான் உங்களுடைய பலம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதை அதானே சரி அப்படின்னு சொல்லி சீமானும் சொன்னார். இதான் வந்து உண்மை அப்படிங்கிற மாதிரி ரவீந்திரன் துரைசாமி ஐயா அவருக்கும் அண்ணன் சீமானுக்கும் நடந்த ஒரு சில விஷயங்களை பற்றி சொல்கிறார். இதுக்கு ஏன்டா நீங்கள் கதறு கதர்னு கதறீங்க? திராவிட அல்லக்கைகளை சாதி வெறி பிடிச்சவங்க நீங்கள் தான். தமிழ்நாட்டில் 9 தெலுங்கு அமைச்சர் வந்து இருக்காங்க, 40 எம்பியில் 9 பேர் தெலுங்கு அமைச்சர் இருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்க துப்பு இல்லை. ஒரே ஒரு நாடார் வந்து Seeman நாடாருக்கு உதவிட்டாராம். ஓ, உங்களுக்கு வந்து என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து இந்த விசிகா அப்படிங்கிற ஒரு 2 சீட்டு கட்சி, அறிவாலயத்தில் கட்டி போடப்பட்ட வேட்டை நாய்கள், அறிவாலயத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு குரூப். அந்த குரூப் வந்து சொல்லுது, naamtamilarkatchi வந்து பார்த்திங்கன்னா திரள் நிதி வாங்குது, வரவேண்டிய கமிஷன் வந்து சரியாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman அவர்கள் திரள் நிதி வேணும் May 18க்கு அப்படி சொன்னது. அதாவது நம்ம உழைச்ச காசு, நான் கூட காசு கொடுத்துருக்கேன், நம்ம பெருமையாக சொல்லலாம், நம்ம உழைச்ச காசு, நம்ம யார்கிட்டையும் போய் கொள்ளையடிக்கலை, கொலை பண்ணலை, எதுவும் பண்ணலை. இப்போ கருணாநிதி வந்து ஒன்றுமில்லாமல் வந்தார். கலைஞர் டிவி ஆரம்பித்து, சன் டிவி ஆரம்பித்து அவருக்கு வந்து வீடு சொத்தெல்லாம் எப்படி வந்துச்சு? மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு தானே வந்துச்சு. அதை கூட விட்டுருங்க. இப்போ பாருங்கள், செந்தில் பாலாஜி மேலே வழக்கு, 300 கோடிக்கு வீடு கட்ட போய் அந்த வழக்கு, அதே மாதிரி அந்த பொன்முடி மேலே வழக்கு, அதே மாதிரி இந்த ஏவா வேலு, ஜெயத்ரசன் எல்லாருமே. ஜெயத்ரசன் என்ன பண்ணுறாரு, பிணவரையில் பணத்தை வச்சுட்டுருக்காரு. அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒன்றும் பண்ணலை. ஆனால் அவங்கள கேட்க துப்பற்று வக்கற்று போனால் இந்த விசிகா, அவங்க கொடுக்குற அந்த 2 சீட்டுக்காக வந்து அவங்களுக்கு செம்பு தூக்குற அந்த விசிகா, கேடுகட்ட விசிகா, கேவலமான விசிகா, தன் சொந்த சமூகம் அங்கே வந்து மலம் கலந்த தண்ணீரை குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. 3-4 வருஷம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அந்த சமூகத்துக்கு மேலேயே பழிய போட்டு அதெல்லாம் பண்ணிட்டுருக்குறாங்க. அதை கேட்க துப்பு இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க, அதை கேட்க துப்பு இல்லை. தமிழ்நாட்டில் வந்து அப்படியே டாஸ்மார்க் திறந்து வச்சு ரத்த ஆறாக ஓடிட்டு இருக்குது. அவ டெய்லி டெய்லி செத்துட்டு இருக்கானுங்க. அதை வச்சு வருமானம் பார்த்துட்டு இருக்குது இந்த திமுக. அதை கேட்க துப்பு இல்லை. நேராக வந்துட்டாங்க நாம் தமிழர் கட்சியோட திறன் இது கேட்க வெக்கம் கட்ட வைங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஏன்னா நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ நான் முன்னாடி போட்டிருக்க வீடியோ வேறு வைரலாக போயிட்டுருக்கு. திருமாவளவனுக்கு வந்து கண்ணில் வந்து கோளாறு ஆகி போச்சு அண்ணனுக்கு. அண்ணன் வந்து தூங்க மாட்டார். அண்ணனை தூங்க வைங்கடா ஃபஸ்ட்டு. ஒரு கட்சியோட தலைவர் ஒரு நிம்மதி இல்லாமல் இப்படி இருக்காருன்னா அது காரணமே இவங்க தான். இப்போ டெய்லி டெய்லி ஒரு பிரச்சனையை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறது. வாங்கினேன் வாங்கினேன், அங்கே வாங்கினேன், இங்கே வாங்கினேன், கல்யாணத்துக்கு வாங்க, காது குத்துக்கு வாங்கினேன். அவர் ஃப்ரீயாக விடுங்கடா. அவர் இன்னும் கொஞ்சம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பணி ஆற்றட்டும். திமுகவுக்கே முட்டு கொடுத்தாலும் முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன்தான். அதுக்காக அவரை போட்டு இப்படி வந்து நோகடிச்சு முட்டு கொடுக்கறதுலே பெரிய முட்டா கொடுங்க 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 அப்படின்னு சொல்லி இந்த சிந்தனை செல்வன் போன்றவர்கள், இந்த அந்த பேர் என்னது இன்னொருத்தர் ஜெயக்குமாரா ஜெயராஜ், அதான் இந்த பேரை மாற்றி வச்சு தெரியுமே அந்த இந்த குரூப்பு கருணாநிதி வந்து சொன்னாரா பொது தொகுதிகளை ஆசைப்படலாமாண்ணா, அந்த மாதிரி ஒரு குரூப்பெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு அண்ணன் கொஞ்சம் ஓய்வு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.